சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு. எல்லா பேராமெடிக்கல் கேட்டகரிக்கும், NURSING& PARAMEDICAL கேட்டகரிக்கு professor, associate professor, assistant ப்ரொஃபஸர்னு சூப்பரான லெவலில், அதாவது இனிஷியலாக ஒரு டாக்டர் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் லெவல் 10இல் ஜாயின் பண்ணுவாங்க. அதை விட ஒரு படி மேலே போயிட்டு 11, 12, 13 அப்படிங்கிற லெவலில் பேராமெடிக்கல் கேட்டகரியிலேருந்து வேக்கன்சிஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி வேக்கன்சிஸ் வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது, உங்களால் முடியும், எனக்கு திறமைகள் இருக்குது, நான் ரொம்ப நாலேஜபிளாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா லைஃப் அழகாக செட்டில் ஆகிடும். டீட்டெயில் சொல்கிறேன், போய் பார்த்து அப்ளை பண்ணிங்க. எங்கேருந்து கேட்டிங்கன்னா Regional Institute of Paramedical and Nursing Science அப்படின்ட்டு. இது வந்து ஒரு அட்டானமஸ் பாடி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே வருது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிசோரமில் இருக்குது. என்னென்ன post? Professor MLT, medical lab technology, professor RIT, professor optometry, associate professor pharmacy, associate professor RIT, associate professor physiotherapy, associate professor.